வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் அனைவரும் வருக அனுமதி இலவசம் சன் டிவி வரன் அறிமுகப்பட படிப்பில் மாலினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அம்மா மலர் வழி நீங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா இல்லை நாங்கள் என்னோடய கணவர் வந்து அட்வகேட்டா இருந்தார் விருதாசலம் ஹைகோர்ட்டில் சரி இப்போது இறந்து போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சரிம்மா இப்போ நான் எனக்கு ரெண்டு பொண்ணு சரிமா இதுதான் பெரிய பொண்ணு ஓகே இதுக்காக தான் வரேன்னு பார்க்குறோம் ஓகேம்மா உத்தியோகத்தில் இருக்கிற பையன்னா ஓகே நாங்கள் வன்னியர் குலச்சத்திரியர் சேர்ந்தவங்க சரிம்மா இதுலயே எங்களுக்கு வரன் கிடைச்சா பரவாயில்ல சரிம்மா மாலினி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் விஐடியில் ல வந்து பிஹெச்டி ரிசர்ச் இருக்கேன் அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பிராக்டிசிங் அட்வொகேட்டா இருந்தேன் அசோசியேட் அட்வொகேட்டா இருந்தேன் அதுக்கப்புறம் இண்டிபெண்ட் ப்ராக்டிஸ்லயும் இருந்தேன் அதுக்கப்புறம் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில கெஸ்ட் ஃபேகல்ட்டியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு டீச்சிங்ல இப்போ ரிசர்ச் ஒரு ஸ்காலராட்டேன் அப்படின்னா முடிச்சதுக்கப்புறம் டீச்சிங்லயே இருக்கலாம் யூனிவர்சிட்டி லா என்னால் ஒர்க் பண்ண முடியும் அதை தாண்டி நிறைய

அப்படின்னு சொல்லிவிட்டு மனசார வாழ்த்துகிறோம் இந்த சன் டிவி கல்யாண மாலை வரன் அறிமுக நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ஐஎம் மாலினி வயது முப்பது பிஏ பிஎல் எல் முடித்தவர் பி படித்துக் கொண்டிருப்பவர் ரிசர்ச் ஸ்காலராக பிஐடி யுனிவர்சிட்டியில் பணிபுரிபவர் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார் மாலினி பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ ஒன் டூ செவன் ஃபைவ் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ

கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சோபனா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி மூணு கல்யாண டாட் காம்ல இவங்களது பதிவு எண் டபுள் நைன் எயிட் ஃபைவ் டபுள் ஃபைவ் பிகாம் மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் அக்கௌண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக பண்ணணும்னு விரும்புகிறாங்க தேவி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்துள்ள கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது அசைவும் சேர்ந்த இவர் பிஆர் முடித்து ஆர்க்கிடெக்ட்டாக இருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவும் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் குறிப்பாக சென்னையில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் வெட்டிங் அண்ட் மற்றும் கல்யாண பிரம்மாண்டமான இருபத்தை ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் சென்டரில் வரம் தேடும் சமூகத்திற்கான திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில் கல்யாண மாலை புகழ் பட்டிமன்றம் பேச்சரங்கம் என கடை கட்டும் விழாக்கள் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் பேச்சாளர்கள் சிறந்த பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால பட்டிமன்றம் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு கல்யாண மாலையின் தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் நீதியரசர் ராமசுப்ரமணியன் மரபின் மைந்தன் முத்தையா திரு ராஜா திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம் அனைவரும் வருக மேலும் விவரங்களுக்கு கால் நைன் எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ

அனிதா குப்புசாமி தொடாத இடமே கிடையாது அது பக்தியாக இருக்கலாம் இசையாக இருக்கலாம் தோட்டக்கலையாக இருக்கலாம் அழகுக்கலையாக இருக்கலாம் சமையல் கலையாக இருக்கலாம் எதாக இருந்தாலும் அவர் அதை தொட்டு பார்க்கிறார் தான் தொட்டு பார்த்ததை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் கல்யாண மாலை இரண்டாயிரமாவது தொடக்கத்தில் ஆரம்பித்த பொழுது பத்து எபிசோட் வந்து சாரோட அவங்க கோ ஆங்கர் பண்ணாங்க சின்ன பொண்ணா அந்த வகையில் அனிதா குப்புசாமியை வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அழைத்தோம் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் அழகெனப்படுவது பாரம்பரியத்தை பாதுகாப்பதே பேச வருகிறார் வணக்கம் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி வான்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி ஒரு பத்து லட்சம் பேர் கலந்துகிட்டு ஆறு லட்சம் பேருக்கு திருமணம் செய்யறது நினைச்சு கூட பார்க்க முடியாது அவ்வளவு ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சி அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடித்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கு இப்போ இங்க எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பாரம்பரியம் தான் அழகுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பாரம்பரியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம பெரியோர்களால் நமக்காக கொடுக்கப்பட்ட சொத்து அது அந்த சொத்துல என்ன இருக்கு எல்லாமே இருக்கு குழந்தை பிறந்ததுல கடைசி பயணம் வரைக்கும் அனைத்திலும் பாரம்பரியம் இருக்கு எப்படி அந்த பாரம்பரியத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்ந்து வாழ்ந்து அனுபவித்து அனுபவித்து நல்லது எது கெட்டது எது கெட்டதையெல்லாம் விட்டுட்டாங்க அது அழகாக இல்லை வேண்டாம் வேண்டாம் போ அழகாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு கட்டமைத்து அதை ரொம்ப அழகாக இருக்கிறத மட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க எதிலிருந்து ஆரம்பிக்கிறது நம்ம பார்த்தீங்கன்னா இருந்து சொல்கிறதா இல்லை மொழியை சொல்கிறதா உடைய சொல்கிறதா இல்லை நம்ம ஆன்மீகத்தை சொல்வதா இல்லை இசையை சொல்வதா நடனத்தை சொல்வதா இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியம் அப்படின்றது நம்மளுடைய பல துறைகளில் இருக்குது என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க கல்யாணம் ஆன புதுசில் ஏன் இந்த பொண்ணு இப்படி இவரை தேர்ந்தெடுத்திருக்கா ஒரு நார்த் இண்டியன் சவுத் இண்டியனை தேர்ந்தெடுத்திருக்கா ஏன்னா அவர் வந்து முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லை அவர் ப்ரொப்போஸ் பண்ணும்போது ஆமாம் இது என்ன வழிகிற முகத்தோடு இந்த பேண்ட் என்னமோ பெருசு பெருசாக போட்டு வராரு நமக்கெல்லாம் இது ஒத்து வராது அப்படின்றது ஆனால் அவர் கூட பழகும்போது அவருடைய இசையை கேட்கும் அவர் மேடையில் பேசும் பொழுது அவர் கூட நான் வந்து திருமணத்திற்கு முன்பாகவே எங்கள் கல்லூரியிலிருந்தே நான் அனுப்பப்பட்டேன் சில இடங்களுக்கு இசை நிகழ்ச்சி நிகழ்த்தணும் அப்படின்னு அப்போது ஒவ்வொரு பாடல அவர் முத்து முத்தா முத்து முத்தா அது சொத்து சொத்துன்னு தான் நான் சொல்லுவேன் ஒவ்வொரு இந்த தாலாட்டை எடுத்துக்கிட்டா உலக ஐ உலக ஐ ஆராரோ ஆரீராரோ எங்கண்ணே ஆராரோ ஆரீராரோ மாமடிச்சாரோ எங்கண்ணே கண்ணே மல்லியப்பூ செண்டாலே அத்தை அடிச்சாரோ என் கண்ணே அரளி பூ செண்டாலி ராயிர தால்தான் நாக்கு இது பேசுவார் அந்த பேச்செல்லாம் கேட்டு தாங்க மயங்கி அவர் எப்படி இருந்தாலும் போ கட்டணா இவரை தான் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்தேன் சொல்லுவார் ஆராய்ச்சி பூர்வ செய்திகள் ரொம்ப சொல்லுவார் பாரம்பரிய செய்திகள்லாம் தாழ்ந்த நாக்கு அதை ஆட்டி பாடுறதுனால தாளாட்டு அதில் மாமா அடிச்சாரோ பாரம்பரியம் சொல்லுது பாருங்க மாமா அடிச்சாரோ மல்லியப்பூ சென்றாலை பாடுறவ யாரு பொம்பளை அவ்வளோ தம்பி தான் தாய் மாம மாம மாமன்னா மணக்கற மல்லியப்பூவா அத்தை அடித்தாலோ அரளிப்பூ சென்றாலை அத்தை யாரு நாத்தனார் நம்முடைய பார்வை எப்படி இருக்குது ஆகுமா அதனால் அரளிப்பு விஷ செடியை வச்சாங்க இப்படி ஒவ்வொன்றும் பாரம்பரியமாக அவர் பேசும்போது அப்படியே இந்த அந்த பாரம்பரிய பாடல்களில் இன்னொன்று இருக்கு ரொம்ப கவர் இந்த பாடல் அந்த நெல்லை குத்தும்போது அரிசி படைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இவங்க ஊரில் நான் போகும்போது பார்த்துருக்கேன் நிறைய பெரியவங்கெல்லாம் அரிசி அப்படிம்பாங்க அசும் பாதையிலே கல்லுரலாம் முத்துந்தில்லாலே முத்துந்தில்லாலே பாடி பாடி குத்துரலாம் முத்துந்தில்லாலே முத்துந்தில்லாலே பாடி பாடி எடுத்துல முத்துந்தில்லாலே அடிமுத்துந்தில்லாலே பக்கம் எல்லாம் நோகுதம்மா முத்துந்தில்லாலே முத்துந்தில்லாலே அசும் அசும் இப்படி இதெல்லாம் பாடும்போது யாருக்கு தாங்க காதல் வராது எனக்கு அவர் மேல காதல் கிடையாது தமிழ் காதல் வந்துச்சு பாதுகாப்பதே இசை மயமாய் தொடர்கிறார் திருமதி அனிதா குப்புசாமி வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுகப்பட குமரன் கபிலன் இவரை அறிமுகப்படுத்துறோம் அப்பா குடும்ப விவரங்கள் சார் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க சரி மூத்தவ சரி கல்யாணம் ஆகிட்டா கோயமுத்தூர்ல செட்டில் ஓகே பையன் வந்து எம்ஐடியில் படிச்சான் பிஇ சரி அதுக்கப்புறம் வந்து கொமர்ஸ் கம்பெனியில் ஒன் இயர் ஒர்க் பண்ணான் சரி எம்எஸ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு ஸ்வீடன் போனான் ஸ்வீடன் முடிச்சுட்டு அங்கே எம்எஸ் முடிச்சுட்டு அங்கேயே ஒர்க் பண்றான் சரி இப்போ அவனுக்கு தான் பெண் பார்க்குறோம் சரி என்ன பிளான் அவருக்கு வர பிளான் இருக்கா இல்லை இல்லை அவன் அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி பிளான்லையே சரி ஸோ அதனால பார்க்குற பொண்ணு கூட அங்கேயே போய் செட்டில் ஆகிற மாதிரி மனப்புக்கு வேணும் ஓகே படிச்சு இருக்கணும் அங்கேயே வேலை செய்யணும் அம்மா இல்லாதனால வரப்போகிற பொண்ணு வந்து ஓகே தாய் போல பார்த்து அவன் ஓகே வெரி குட் ரைட் ஓகே நாங்கள் ஷெட்யூல் காஸ்ட் ஆதித்ரா சரி எங்களுக்கு நான் கேஸ்ட் எல்லாம் பார்க்குறதில்ல எந்த கேஸ்ட் இருந்தாலும் குமரனுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமையறதுக்கு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் குமரன் கபிலன் வயது இருபத்தி ஒன்பது பிஇ முடித்தவர் எம் எஸ் ஸ்வீடனில் முடித்து ஸ்வீடனில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவர் என எதிர்பார்க்கிறார் குமரன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவே நைன் எயிட் போர் த்ரீ த்ரீ எயிட் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் லிங்கேஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துறோம் இது இருபத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் நைன் எயிட் நைன் எயிட் டபுள் ஒன் பிஇ மேலும் எம்பிஏ பண்ணிட்டு சென்னையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு லிங்கேஸ்வரன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ கல்யாண மாதியின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது எனக்கு அவர் மேல காதல் கிடையாது தமிழ் பாரம்பரியத்து மேல காதல் வந்துச்சு அதற்கு உதாரணமாக இன்னொரு பாடல் சொல்றேன் சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி சீமானார் பெத்தமவ அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி சீமானார் பெத்தமவ அன்ன பொண்ணு நடைய நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய கட்டி குஞ்சங்கட்டி மல்லி பாத்தி கட்டி கொடிக்கு அண்ண பொண்ணு நடைய நீ கொடிக்கு கொடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய இந்த பாட்டு நீங்க பாட்டுன்னு நினைப்பீங்க ரொம்ப அழகா இருக்குன்னு நினைப்பீங்க இதில் ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாடியும் ஒரு சின்ன க அந்த பாரம்பரியம் இருக்கும் நம்ம வடநாட்டில் கலாச்சாரம் நிறைய இருக்கு இல்லன்னு சொல்ல எனக்கு இந்த தமிழ் பாரம்பரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு அழகாக இருக்கு கிரேக்க பாரம்பரியம் ரோமானிய பாரம்பரியம் எல்லாம் இன்னைக்கு இருக்கா நடைமுறையில் இல்ல தமிழ் பாரம்பரியம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கு அதற்கு காரணம் அது அழகாக இருக்கிறது ஒவ்வொன்றும் அழகு கம்பர்ராமாயணத்தில் பாடினா பாடி இருக்கார் கம்பர் சீதா பிராட்டியார் விருந்தோம்பல் பத்தி அதாவது நான் இல்லாம எப்படி விருந்தோம்பல் நடக்கும் அப்படின்னு ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுறாரு அந்த தூக்கிட்டு போன கவலை ஒரு பக்கம் இருக்கு இத்தனை உறவுகளை பிரிஞ்சு அதையும் ராமனை பிரிந்து இருக்கிறோமே அப்படின்ற கவலை ரொம்ப இருக்கு இருந்தா கூட காட்டில் இருந்தா கூட ராமன் யார் வீட்டுக்கு முனிவர்கள் எல்லாம் தேடி வந்தாங்கன்னா விருந்தோம்பலுக்கு நானும் அவருனும் சேர்ந்து கொடுப்போமே அந்த விருந்தோம்பல் இப்ப எப்படி பண்ண போறாரு அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க விருந்தோம்பல் எப்படி ஒரு பாரம்பரியமாக இருந்திருக்கு பாத்தீங்களா இப்ப எல்லாம் விருந்தோம்பல் ஏங்க நீங்க வீட்டுல இருக்கீங்களா என்னங்க சொல்லுங்க செய்திங்க அப்படின்னு இல்ல அந்த பக்கம் வர்றோம் உங்க வீட்டுக்கு வர்றதா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படிங்களா நான் இன்னைக்கு வீட்டுல இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் பாரம்பரியம் தடை புரண்டு போவதற்கு காரணம் நமக்கு எடுத்து சொல்வதற்கு ஆள்கள் இல்லை ஆனா நம்ம பாரம்பரியம் மிகவும் அழகான பாரம்பரியம் ரொம்ப அற்புதமான உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் பாரம்பரியம் தான் ரொம்ப அழகான பாரம்பரியம் அதை நம்ம இப்பவும் பாத்தீங்கன்னா எடுத்து சொல்லணும் இன்னைக்கு குற்றங்கள் அதிகமாக இருக்கு சமூகத்துல அப்படின்னா காரணம் என்ன யோசிச்சு பாருங்க நீங்க உறவுகளை இந்த உறவுன்னு சொல்லி தர்றோம் நம்ம கிடையாது நான் வந்து கோயம்புத்தூர் பேஸ் அதனால பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி தெரியுமா நான் சிறு பொண்ணாக இருக்கும்பொழுது எல்லாம் வந்து உட்காரவங்க திண்ணையில் யாருன்னே கேட்க மாட்டாங்க ஒரு சொம்பில் தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது வழக்கம் இந்தாங்கண்ணா அண்ணா சாப்பிடுங்கண்ணா வர்றவர் யாருன்னு தெரியாது அவர் மனதிலே எந்த கெட்ட எண்ணமும் வரக்கூடாது ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது எடுத்த உடனே அண்ணா அப்படி போட்டுட்டா யாருக்கு இங்கே கெட்ட எண்ணம் வரும் சொல்லுங்கள் நீங்கள் அக நான் அதில் படித்தேன் ஒரு காதலன் காதலி வீட்டுக்கு தெரியாமல் வெளியில் போயிடுறாங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த தாதி பெண் தேடிகிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பொண்ணு போயிருச்சுங்க ஒரு ஆணோட போனது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆண் சொல்கிறாரு ஆமாம் ஒரு ஆண் மகனை நான் பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்க ஒரு பெண்மணிகிட்ட கேட்கும் பொழுது ஆமாம்மா ஒரு பெண்ணை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு அப்போ ஒழுக்கம் எவ்வளவு சிறப்புடையதாக இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க அந்த ஆண் கண் பார்வை வந்து அந்த பெண்ணின் மேலே விழல அந்த பெண்ணினுடைய பார்வை ஆணின் மேல விழல அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியம் அப்படி இருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குற்றங்கள் பெண்களுக்கு நிறைய குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது காரணம் நம்ம பாரம்பரியத்தை சொல்லித்தரல உறவு தர யாரை பார்த்தால அங்கிள் ஏய் இது யார் தெரியுமா உன் அங்கிள் ஏய் இது யார் தெரியுமா உன் ஆண்டி என்ன அங்கிள் ஆண்டி எல்லாருமே அங்கிள் ஆண்டி அங்கிள் ஆண்டி அங்கிள் ஆண்டினா என்ன உறவுன்னு சொல் தெரியும் சொல்லுங்க அம்மா அம்மானு சொல்றதுல இருக்கிற அழகு மம்மியில் இருக்கா கிடையவே கிடையாது அப்பா அதில் இருக்கக்கூடிய ஒரு அரவணைக்கும் குணம் அதே இவர் மாமா இவர் அத்தை இவர் அக்கா இவங்க அண்ணா இப்படியெல்லாம் சொல்லித் தராங்களா சித்தி சித்தப்பா சொல்லியே தர்றதில்லை மற்ற மாநிலங்கள காட்டிலும் நம்ம மாநிலம் பரவாயில்லைங்க குற்றங்கள் குறைவு பாடல் என்பதே செவிக்கு மட்டும்தான் கண்களுக்கு கிடையாது அதனால உக்காந்து கௌரவமாக பாடணும்னா பாடணும் நடனத்திற்கு இப்படித்தான் முத்திரைகள் பிடிக்கணும்னா அப்படித்தான் முத்திரைகள் பிடிக்கணும் உணவு பாரம்பரிய உணவுகள் எத்தனை அரிசி அழிஞ்சு போச்சுங்க முன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அரிசிகள் இருந்தது லட்சக்கணக்கான அரிசிகள் இருக்குது இப்போ மீட் எடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் நூறு சொற்பம் அதில் பார்த்தீங்கன்னா எந்த நோயும் வராது அந்த அரிசியை ஒரு நாளைக்கு ஒரு அரிசின்னு சாப்பிட்டா மாப்பிளை சம்பா அரிசி கருங்குருவை அரிசி கொட்டாரம் சம்பா அரிசி இந்த மாதிரி அரிசி எல்லாம் பாரம்பரியம் உணவுலையும் நம்ம விட்டுட்டோம் மொழியிலையும் விட்டுட்டோம் உடைகள்லேயும் விட்டுட்டோம் அதனால அதை விடாமல் பிடித்து கொண்டு அந்த பாரம்பரியம் தான் நம்ம பெரியவங்க நமக்காக சொல்லப்பட்ட அனைத்து துறைகளிலும் இருக்கும் பாரம்பரியம் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு என்னுரையை முடித்துக் கொள்கிறேன் நம்ம சந்திரமுகி படத்தில் முழுமையாக மாறிய ஒன்று சந்திரமுகி பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி முழுமையாக தமிழ் பெண்ணாக பேசிய அனிதா குப்புசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும் ஒரு தமிழ்மொழி பேசாதவர்கள் தமிழ் பேசினால் நமக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல அந்த வகையில் ஒரு அகர்வால் குடும்பத்திலிருந்து பிறந்து இப்படி இனிமையாக பேசும் அனிதா குப்புசுவாமிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பாராட்டுதல்களும் அழகினப்படுவது நேயத்தோடு வாழ்வதே பேச வருகிறார் எழுத்தாளர் சிவசங்கரி அடுத்த வாரம் வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போன்றது நண்பர்களே நாம் இறங்கி போன பிறகு கூட ஊதுவத்தியின் புகை அந்த அட்ல வாசனையோடு இருப்பது போல நம்மை பற்றி அவங்க அழகாக பேசுவாங்க அதுதான் அழகு Wedding and பியாண்ட் மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் வரந்தேடும் திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில் கல்யாண மாலை புகழ் பட்டிமன்றம் பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் விழாக்கால பட்டிமன்றம் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு கல்யாண மாலையின் தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் ராமசுப்ரமணியன் மரபின் மைந்தன் முத்தையா திரு ராஜா திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம் அனைவரும் வருக மேலும் விவரங்களுக்கு கால் உங்கள் வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம் முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி